கும்பராசி அன்பர்களுக்கு ஆகஸ்ட் மாத பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதுக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். கும்ப ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் avittam நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சதய நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், poorattathi நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த கும்பராசி அன்பர்கள். இந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரகநிலைகள் என்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போம். உங்கள் ராசியிலே ராசியாதிபதி சனி பகவான் வக்கரமாக இருக்கார். 2ஆம் இடத்துல ராகு பகவான், 4ஆம் இடத்துல குருவும் செவ்வாயும் சேர்ந்துருக்காங்க. மாத பிற்பகுதியில் செவ்வாய் பகவான் 5ஆம் இடத்துக்கு வரப்போகிறாரு. 7ஆம் இடத்துல புதன் சுக்கிரன் இருக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாத பிற்பகுதியில் 7ஆம் வீட்டில் 7ஆம் அதிபதியை பெயர்ச்சி ஆக போகிறாரு. 8ஆம் இடத்துல கேது பகவான். இந்த கும்ப ராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஏழரை சனி காலகட்டம் இருக்குது. பாருங்கள், ஏழரை சனியில் எப்போவுமே பிரச்சனையாக இருக்குமான்னு கேட்டால் எல்லா காலகட்டமும் பிரச்சனை இருக்காது. அப்போ சில மாதங்கள் உங்களுக்கு சில நல்லது நடக்கும். இப்போ நீங்களே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஏழரை சனி ஆரம்பித்து ஆல்மோஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு 1.5 வருஷம் காலம் ஆகுது. அப்போ 1.5 வருஷத்தில் சில மாதங்கள் நல்லா இருந்திருக்கும், சில மாதங்கள் பிரச்சனையை கொடுத்துருக்கும். அந்த மாதிரி நல்ல இருக்கக்கூடிய மாதமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்க போகுது. ஏன் அப்படின்னா ரொம்ப முக்கியமான விஷயம், உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல 3 கிரகம். அந்த 3 கிரகம் சொல்லக்கூடியது சுக்கிர பகவான். சுக்கிரன் அப்படின்னா பணத்தை கொடுக்கக்கூடியவர், பொருளை கொடுக்கக்கூடியவர். அப்போ அவர் 7ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. புத பகவான், புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் என்ன திட்டமிடுறீங்களோ அதை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய விஷயத்தை அந்த புத பகவான் கொடுப்பார். நிறைய பேருக்கு படிப்பு விஷயத்தில் வெற்றிகளை கொடுப்பார். நிறைய பேருக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை நல்லது செய்வார். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு மாத பிற்பகுதியில் சூரிய பகவானும் வரப்போகிறார். இந்த சூரிய பகவான் வந்தாவே என்ன கேட்டிங்கன்னா முதல்ல தெளிவான சிந்தனைகள் நடக்கும். அது உங்கள் ராசியை பார்க்குறார். ஒரு கிரகம் இருக்கிற இடத்த விட பார்வை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பலமாக இருக்கும். அப்போ இந்த கும்ப ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குது. ஏழரை சனி தான் இருக்குது, என்ன பண்ணுறது, நம்ம அதை தாண்டி தான் வந்தாகணும், வேறு வழி கிடையாது. அப்போ இந்த மாதத்தில் என்னெல்லாம் செய்யலாம்? அப்போது ஒரு விஷயத்தை நம்ம ஒரு சில காலகட்டங்கள், குறிப்பிட்ட காலகட்டங்கள் செய்யும்போது அது வெற்றியை கொடுக்கும். ஒரு நேரம் நல்லாத மாதத்தில் செய்யும்போது அது தோல்வியை கொடுக்கும். அதனால தான் அந்த பதிவுகளை போட்டுக்கிட்டே வரோம். இந்த மாதம் கும்ப ராசி அன்பர்களுக்கு மாற்றங்கள், முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அதுவும் முக்கியமாக என்ன படிங்கன்னா, திருமணம் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கக்கூடிய மாதமாக இருக்குது. ஏன்னா களத்திர காரகன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துல களத்திர ஸ்தானத்தில் இருக்க போகிறாரு. அதேமாதிரி சூரிய பகவான் கும்பராசிக்கு களத்திர ஸ்தானாதிபதி, அவரும் 7ஆம் இடத்துல இருக்க போகிறார். அப்போ கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு ஏற்பட்ட தடைகள் நிவர்த்தி ஆகக்கூடிய நேரம். நிறைய பேருக்கு குடும்பத்தில் குழப்பங்கள்னால கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள், பிரிவினைகள் வரும். அவங்களுக்கு எல்லாருக்குமே கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள், கணவன் மனைவி சேர்ந்து இருக்கக்கூடிய நாட்களாக இருக்க போகுது. அதே போல் இந்த மாதம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வேற ஒரு இடத்துக்கு வீடு மாற்றம் பண்ணுறது, இடம் மாற்றம் பண்ணுறதுக்கான நேரம். ஒரு புது வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இல்லை ஒரு புதுசாக ஒரு வாடகைக்கு போகிறது, இதெல்லாம் நடக்கும். ஏன்னா நீங்கள் இப்போ தான் அந்த ஏழரை சனி பாதிப்புலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதத்துலேருந்து விலக போகிறீங்க. இன்னும் ஒரு ஏழரை சனி முடிகிறதுக்கு உங்களுக்கு ஒரு 8 மாதம் இருக்குது. இருந்தால் கூட இந்த மாதம் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு மாற்றம் கண்டிப்பாக வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது. ஏன்னா 7ஆம் இடம் சொல்லக்கூடியது ஒரு நிவர்த்தி ஸ்தானம். அப்போ அந்த நிவர்த்தி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகம் புதனும் சுக்கிரனும் சூரியனுமா இருக்கிறதுனால ஒரு இடம் வாங்கிறது, வீடு வாங்கிறது, மனை வாங்கிறது இதெல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய நேரம். என்ன சார் காசே இல்லை, எப்படி நான் வாங்கிறது? கடன் வாங்கி தான் வாங்கணும். வாங்குங்க, தப்பு கிடையாது. ஏன்னா இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு கஷ்டங்கள் வரணும், வந்து தான் ஆகணும், அதில் டவுட்டே வேண்டாம். அப்போ அந்த கஷ்டங்கள் ஒரு நல்ல விதத்துக்கான கஷ்டமாக இருக்கும்போது உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. ஏன்னா ஒரு 6 மாதம்தான் அடுத்த ஏழரை சனி, 8 மாதம் தான் ஏழரை சனி இருக்க போகுது. அப்போ அந்த 8 மாதம் முடிஞ்சோடனே உங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்க போகுது. அப்போ தேவையில்லாமல் உங்களுடைய பணத்தை ஒரு நோய்க்காகவோ ஒரு மருத்துவ செலவுக்காகவோ இல்லை ஏதாவது ஒரு ஏமாறக்கூடிய ஒரு விஷயத்துக்கு செலவு பண்ணாமல் ஒரு இடம் வாங்குங்க, வீடு வாங்குங்க, ஒரு வண்டி வாங்குங்க, அதெல்லாம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு இடமாற்றம் உண்டு. அப்போ ஒரு வீடு மாற்றினா எனக்கு பிரச்சனைலாம் தீர்ந்துருமா சார்னா கண்டிப்பாக பிரச்சனை தீர்ந்துடும். நீங்கள் நிறைய பேர் உங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் கேட்டு பாருங்கள், யாரெல்லாம் வீடு மாறுறாங்களோ அவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்கும். யாரெல்லாம் ஒரு புது வீடு வாங்கி போகிறாங்களோ அவங்களாம் நல்ல முன்னேற்றங்கள் வந்திருக்கு. ஆனால் சில காலங்கள் சில பேருக்கு சப்போர்ட் பண்ணும், சில காலங்கள் சில பேருக்கு சப்போர்ட் பண்ணாது. அதுக்கு உங்கள் சுயஜாதத்தை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. எப்போ வீடு வாங்கலாம், எனக்கு வீடு வாங்கினா அந்த வீட்டிலேயே இருப்பேனா, அது பார்த்துக்கிறது நல்லது. இப்போ ஒரு வாடகை வீடு மாறணும்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக மாறுங்க, உங்களுக்கு தொந்தரவு வராது. அதே போல் இந்த மாதம் இடம் சம்பந்தமான லாபங்கள் உண்டு.
அப்போ இடம் விற்கிறீங்க, வீடு விற்கிறீங்க, அதெல்லாம் பெரிய லெவலில் உங்களுக்கு பண வருவாயை கொடுக்கும். அதன் மூலமாக உங்கள் குழந்தைங்களை படிக்க வைக்கலாம், உங்கள் குழந்தைங்களுக்கு கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செய்யலாம். அதே போல் உங்களுடைய தேவைகள் போக ஏதாவது நீங்கள் ஒரு விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய மாதமாக இருக்குது. அது கோல்டு வாங்கலாம், இல்லை திருப்பி ஒரு இடமாவே வாங்கலாம். அதுக்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக வரும். நிறைய கும்பராசி என்பவர்களுக்கு என்னென்னா, எனக்கு சொத்து இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, அந்த சொத்தை விற்க முடியலனால அதுதான் பிரச்சனை. அப்போ அதெல்லாம் விற்குமான்னு கேட்டால் இந்த மாதம் அது விற்கும். அதன் மூலமாக உங்களுடைய நீண்ட காலமாக இருக்கக்கூடிய அதிகப்படியான கடன், முதல்ல என்னென்னா நிறைய பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அதிகப்படியான கடன் வச்சுருக்கீங்க. அந்த கடன்லேருந்து நான் வெளியே வர முடியுமா தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதம் என்ன பண்ணணும் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமைக்கு யாருக்கெல்லாம் கடன் கொடுக்கணும்னு கடன் வாங்கியிருக்கீங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறீங்களோ அவங்க பேரில் ஒரு 100 ரூபா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மத்தியானம் ஒரு 1 மணிக்கு அவங்க பேர் போட்டு ஒரு பேப்பரில் எழுதி அதில் ஒரு 100 ரூபா மட்டும் எடுத்து தனியாக வைங்க. அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே அவங்களுடைய கடன் பிரச்சனைகள் கண்டிப்பாக தீர்ந்துடும். உங்களுக்கு யாருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறோம் அவங்களோட பிரச்சனை தீர்ந்துடும். கவலையப்படாதீங்க. இதை மட்டும் செய்யுங்க, வேறு எதுவுமே தேவையில்லை. ஏன்னா இந்த மாதம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு மாதம். அப்போ இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு ஏழரை சனிலேருந்து விடுதலை ஆக போகிறீங்க. அதுக்காக தான் இப்போ இந்த பதிவும் பண்ணுறோம். அதை செஞ்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தொந்தரவுகள் நீங்கிடும். அதே மாதிரி வேலை மாற்றத்துக்கான உகந்த மாதம் இந்த மாதம். வெளியூர் போகிறதுக்கான உகந்த மாதம் இந்த மாதம். வெளிநாடு பயணம் செய்வதற்கு உகந்த மாதம் இந்த மாதம். அப்போ யாரெல்லாம் கும்பராசியில் இருக்கும், நிறைய பேர் எக்ஸ்போர்ட் ஃபீல்டில் இருப்பீங்க, நிறைய பேர் இம்போர்ட் ஃபீல்டில் இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல எக்ஸ்போர்ட்டில் நல்ல ஆர்டர் கிடைக்கக்கூடிய நேரம். ஒரு இம்போர்ட் பண்ணி நீங்கள் அந்த பொருளை விற்று லாபம் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பாக இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கும். இல்லை சார், நான் வெளியூர் போய் ஒரு வேலை தேடுறேன், நான் வெளியூரில் தான் வேலை தேடிட்டு இருக்கேன், கிடைக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதம் நீங்கள் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக கிடைச்சிரும். உங்கள் ஆஃபீஸ் மூலயமா போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நான் வெளிநாடு போகணும் முயற்சி பண்ணுறேன், அது ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், நடக்கலை அப்படின்னா இந்த மாதம் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வெளிநாடு போவீங்க. அதே போல் நீண்ட காலமாக நான் வெளிநாட்டில் தான் இருக்கேன், அங்கேயும் போய் கஷ்டப்பட்டு மாட்டிகிட்டு இருக்கேன் சார், வீசாலாம் முடிய போகுது, எனக்கு பிரச்சனைகள் நிறைய இருக்குது, நான் பேருக்கு தான் வெளிநாட்டில் இருக்கேன், நான் நிறைய பிரச்சனையோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கேன், நித்தியகண்டம் பூர்ணாயுஸ் மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகளில் தொல்லைகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அங்கேயே ஒரு இடம் மாற்றம் பண்ணுங்க. இடம் மாற்றம் பண்ணிங்கன்னா சிறப்பு. அது எந்த ஊராக இருந்தாலும் சரி, ஒரு இடம் மாற்றம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்குமே தவிர தோல்வியை கொடுக்காது இந்த கும்பராசி என்பவர்கள். ஏன்னா இப்போ ஒரு நிவர்த்தி ஆகக்கூடிய நேரம். நீங்கள் ஏதாவது மனசில் குழப்பிக்கிட்டு நீங்கள் எந்த ஒரு முடிவுகளும் எடுக்க முடியாமல் தவிச்சிட்டு இருக்கீங்க. அந்த முடிவுகளை கரெக்டாக எடுத்து அதுலேருந்து ஏழரை சனி காலகட்டத்தில் விடுதலை ஆகக்கூடிய நேரம்.
நிறைய பேருக்கு பணத்தை இன்வெஸ்ட் பண்ண இடத்துல லாக் ஆகிடுச்சு. அது ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், வேறு ஏதாவது ஒரு வகையில் இருக்கலாம். அப்போ அதிலிருந்து நிவர்த்தி ஆகக்கூடிய ஆரம்ப மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்க போகுது. அதே போல் இந்த மாதம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கவங்களுக்கு தீர்வு கிடைக்க போகுது. அது மருத்துவ ரீதியாக நீங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போய் ஒரு குழந்தை பெற்றுக்கணும்னு நினைக்கலாம், இல்லை இயற்கையான முறையிலேயே உங்களுக்கு ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்க போது. மிஸ் பண்ணிடாதீங்க. வாழ்க்கையில் நீங்கள் ஒரு மாற்றத்தை நோக்கி பயணம் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த நான் சொன்ன பதிவுகள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நீங்கள் அதில் உங்களுக்கு எந்த பிரச்சனை இருக்கோ அதை நோக்கி ஒரு மாற்றத்தை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்க போது. நிறைய பேருக்கு பூர்வீகத்தில் ஏற்பட்ட சண்டைகள், பிரச்சனைகள் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு தீர்வு வரப்போது. அதில் ஏற்பட்ட குழப்பங்களில் ஒரு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய நேரம். அதே மாதிரி குடும்பத்தில் கொஞ்சம் சண்டைகள் வரும், நெகட்டிவான விஷயமும் பார்க்கணும். ஏன்னா உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள் வரும். அண்ணன் தம்பி உறவுகளை பிரச்சனைகள் வரலாம். அம்மா அப்பா சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு சண்டைகள் வரலாம். அப்போ அந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. அதேமாதிரி அம்மா அப்பாவுடைய உடல் நலத்தில் இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்கன்னா பிரச்சனைகள் எதுவும் வராது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைகள் திசாபுத்தி அந்த பலன்கள் மாறுபடும். நிறைய பேருக்கு என்னென்னா சனி திசை நடக்குது, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் சார், புதன் திசை நடக்குது, பெரிய கடனாளியாக ஆகிட்டேன், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்கள் ஜாதக அமைப்பு ரொம்ப முக்கிய காரணமாக இருக்குது. அதே நீங்கள் தொழில் பண்ணுறீங்களா? தொழில் நிறைய பேர் என்னென்னா கும்பராசியில் இருக்கவங்க வேலை பார்க்கக்கூடியவர்கள் தொழில் பண்ணுறாங்க, தொழில் பண்ணக்கூடியவர்கள் வேலை பார்க்குறாங்க. அதனால் நிறைய பிரச்சனை சந்திச்சுட்டு வரீங்க. அதுக்கெல்லாம் உங்கள் சுயஜாதகத்தை பார்த்தா ஒரு தீர்வான ஒரு விளக்கம் கொடுக்க முடியும். ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வேணும்னு நினச்சின்னா வெறும் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுக்கினோ பவந்து.